அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் பேசுகின்ற போது, அதிமுக கூட்டணிக்காகலாம் அலைஞ்சிட்டு இருக்கிறது அந்த வேலையே எங்ககிட்ட இல்லை, எங்க கொள்கையை ஏற்றுக்கிட்டு யார் வருவாங்களோ மக்களுக்காக வர்றவங்க நாங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் இதற்கு ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு தாவேக்காக்காக நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இதெல்லாம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசுகிறார், மற்ற தலைவர்கள் பேசுகிறார்கள். தாவேக்காவுக்காக ஒரு விருப்பம் இருப்பது போல தெரிகிறது, சமிகைகள்லாம் வெளியே வருதே என்பது போன்ற ஒரு பேச்சினை எதிர்கட்சியின் தரப்பில் வைக்கப்படுகிறது. உங்களது பார்வை?
அதாவது அதிமுகவை பொறுத்தவரை மக்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்பதான் ஒவ்வொரு கூட்டணியும் அமைக்கும்.
ம்
புரட்சி தலைவர் காலத்திலிருந்து புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வரையும் மக்களுடைய விருப்பங்கள், அபிலாசைகள், மக்கள் வந்து அவங்களுடைய நல்வாழ்விற்கு ஒரு இயக்கம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெருமையை பெற்றது அதிமுக.
ம் ம்
தேர்தலில் கூட்டணின்ற அந்த அடிப்படையில மக்கள் விருப்பத்தை ஆய்வு செய்து அதற்கு ஏற்பதான் கூட்டணி அமைக்கிற வழிமுறைகள் அதிமுக இதுவரையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்குது.
ம்
ஆனா கூட்டணி இல்லைன்னா ஆட்சியே இல்லை, ஆட்சியே நடத்த முடியாது அப்படிங்கிற நிலையில தான் இன்றைக்கு திமுகவும் திமுக சார்ந்து கூட்டணியை சார்ந்து தான் இன்னைக்கு பயணம் பண்றாங்க.
ம்
அதாவது 14 தேர்தலா இருக்கட்டும், அதுக்கு முந்தைய தேர்தலா இருக்கட்டும், அப்ப கூட்டணி இல்லாம திமுக நின்னுச்சு அப்படின்னா அது மக்கள் மத்தியில எந்த சரிவுகளை அது சந்திச்சிருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
இப்ப நடைபெற்ற 21 சட்டப்பேரவை தேர்தலில் கூட கூட்டணி இல்லை அப்படின்னா திமுகவால ஒரு தனித்தன்மையோட ஒரு வலிமையோட ஒரு ஆட்சியே நடத்த முடியாதுன்ற அளவுக்கு இன்றைக்கு கூட்டணி
இல்லை, இன்னைக்கு பொதுவாக திரு சீனிவாசன் உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்னைக்கு பொதுவாக எல்லா கட்சியோட நிலையும் அதுவாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்க காரணத்தினால தானே அதிமுகவும் பாஜகவோட ஒரு வருடத்திற்கு முன்னதாக கூட்டணி அமைத்துக் கொண்டு களத்தில் நிற்கிறது. மாற்று கருத்து இருக்கா?
இல்ல. அதிமுகவில் வந்து யாரையும் எந்த இயக்கத்தையும் நம்பி அப்படி ஒரு சிறப்பு பெருமை எல்லாம் அதிமுகவிற்கு தனித்தன்மையோடு அதிமுக
இல்ல, நான் வந்து இன்றைய சூழலை கேட்கிறேன், இன்றைய இருக்கக்கூடிய சூழல் கேட்கிறேன். யதார்த்தம் அதுவாகத்தான் இருக்கிறதா, அதுக்கு மாற்று கருத்து இருக்கான்னு கேட்கிறேன். யதார்த்தம் அதுவாகத்தான் இருக்கிறதான்னு கேட்கிறேன்.
அதாவது வலிமையுள்ள ஒரு இயக்கம், திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிற பல கட்சிகள் ஒன்றிணைந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பெறலாம் அப்படின்னு அதிமுக நினைக்கிறாங்க.
ம்
அதிமுகவுடைய எதிர்ப்பு வந்து திமுக எதிர்ப்புல வந்து ஊறி போனது. அதுதான் லட்சியமும் அதுதான் இதுவரை அதிமுகவுடைய வியூகம்.
ம்
அப்ப அந்த வியூகத்தை தான் இன்னைக்கு எல்லாரும் பின்பற்றுறாங்க. எல்லா கட்சிகளும், புதிய கட்சிகளும் சரி, அல்லது எதிராக பேசுகிற தேசிய கட்சிகளும் இன்றைக்கு திமுக எதிர்ப்புல சரியா இருக்கிற சூழ்நிலையில வாக்கு வந்து பிரிஞ்சிடக்கூடாது. அப்ப எல்லாமே வந்து தன்னுடைய வாக்கு வலிமையை ஒன்றிணைத்து திமுகன்ற இந்த அரசை வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கிற அந்த அரைக்கூவல் அதிமுக இருக்குது.
ம்
ஆனா அதிமுக கூட்டணி, அதிமுக தலைமை, அதிமுக கூட்டணிக்கு வைக்கின்ற நிபந்தனைகள், வழிமுறைகள் எல்லாம் அதிமுக தான் அதை சொல்றாங்க. அதிமுகவுடைய வேண்டுகோளை ஏற்று வருகின்ற கட்சிகளோடு கூட்டணின்ற அந்த அடிப்படை தான் அதிமுகவுக்கு உண்மையான பலமும் கூட.
ம் திரு ஆர்பி உதயகுமார், திரு சீனிவாசன், திரு ஆர்பி உதயகுமார் முன்னாள் அமைச்சர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக கூட தவெக வரலன்னா அந்த ஆண்டவனால கூட தவெகவை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு.
அதிமுகவை நோக்கி எதுக்கு
ஆனால் திருமிகு கௌதமி அவர்கள் பேசுகின்ற போது தவெக உள்ள வந்தாலும் எதிர்க்க முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சராக இருக்க போவது எடப்பாடி பழனிசாமி தான் சொல்கிறார்கள். இப்படி ஒரு சூழல் இருக்கிறதாங்கிற கேள்வியை வந்து திமுக தரப்புல இருந்து தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். பாருங்க, இன்னும் முழுமையான ஒரு நம்பகத்தன்மை கூட ஏற்படுத்த முடியல அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அதாவது தவெகவை பொறுத்தவரையும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் செய்தியாளர்கள் சந்திப்புல நிறைய சொன்னாங்க. இந்த ஆட்சியுடைய அந்த நிர்வாக நடவடிக்கைகளால் ஏற்பட்ட அந்த 41 உயிர் சேதம் வந்து இந்த நிர்வாகத்தால் ஏற்பட்டது.
ம்
அப்ப இந்த திமுக எதிர்ப்புங்கிறத தவெக முன்வைக்கிறப்ப அது வந்து இப்பதான் அவங்க வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
மக்கள் ஆதரவுன்றது வந்து அவங்களுக்கு சரியா போய் சேரணும். அப்ப சரியா போய் சேரணும், நோக்கமும் நிறைவேறணும் அப்படின்னா அது ஒரு பலம் பொருந்திய வலிமை பொருந்திய அதிமுகவோட இணைந்து வந்தால் நல்லது.
ம் ஓகே.
அதை ஏத்துக்கணும்.
ம்
அவங்க ஏத்துக்கிறது தான் அவங்களுக்கு நன்மை. அதாவது நோக்கம், பொது நோக்கம் வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப சொல்றப்ப அந்த அந்த நோக்கத்தை யார் சரியா கொண்டு போக முடியும், அது சீர்தூக்க முடியும், எப்படி சீர்தூக்கி பண்ண முடியும் அப்படின்னா அது வலிமை வாய்ந்த ஒரு இயக்கத்தோட சேர்ந்து பண்றப்பதான் அந்த அந்த கட்சிக்கு பெருமை.
ம் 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 சரி,
அதனாலதான் இந்த கருத்தை வந்து தவெக வந்தா நல்லது, வரலன்னா அதை பத்தி வருத்தமும் அதிமுக படாது.
ஓகே.
அதாவது ஐயா
எதிர்பார்ப்பு இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை.
இது ஐயா செல்லூர் ராஜு சொன்னதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்
அதாவது நண்பேண்டா நண்பேண்டான்னு சொல்ற மாதிரி யாராக இருந்தாலும் அவர்களை வருகின்றவர்களை அனுசரித்து அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உரிய மரியாதையை தருவது அதிமுகவுடைய பண்பாடு, நோக்கம்.
ம் ஓகே. ம்
காதை கடிச்சிட்டா என்ன பண்ண முடியும்? அப்ப தூக்கி வீசத்தான் முடியும்.
சரி,
அதனால நோக்கம் சரியாக இருந்தது அப்படின்னா அவங்க அதிமுக நோக்கி தான் வரணும்.
ரைட்.
ஏன்னா பிரதான எதிர்கட்சியா இன்றைக்கு திமுகவை எதிர்க்கின்ற வலுவும் பலமும் இன்றைக்கு அதிமுகவுக்கு இருக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. தவெகவும் புரிஞ்சுக்கணுங்கிறத நம்ம வலியுறுத்துறோம்.
திமுக கூட்டணிக்குள்ள எந்த சலசலப்பும் இல்லை. நாங்கள் ஏதோ கூட்டணியினுடைய உடச்சி வெளியே வர மாதிரிலாம் பேசக்கூடியவர்கள், அதில் மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இப்போ பேசியிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் சரி, திமுகவிலிருந்து பேச வந்தவரும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதிமுக கூட்டணியில் தான் ஏதோ ஒரு பிளவு பிரச்சனைகள் இருப்பது போல தெரிகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வைத்திருக்கிறார்கள். அதனால் தான் செல்லூர் ராஜு அப்படி பேசுகிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி பேசுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய இரண்டாம் கட்ட பதில் என்ன?
அதாவது இப்ப ஐயா முருகையன் என்ன சொன்னாரு, வாய்ப்பு கிடைத்தா போதும், இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது ஜம்ப் ஆகி வெளியில போகணும்.
ம் ம்
இது காங்கிரஸ் தொண்டர்கள் மனசுக்குள்ளேயே இன்னைக்கு புடுங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு செய்தி.
ம்
அதாவது ஐயா ரஜினி பேசினப்ப சொன்னார் பாருங்க, அதாவது விமர்சனம் வந்து நாகரிகமான விமர்சனம், அன்னை இந்திரால தொடங்கி கூடா நட்பு கேடாய் முடியும் வரையும் வந்து திமுக நாகரிக விமர்சனமா காங்கிரஸை பார்த்து வச்சுது.
ம்
அப்ப எதையும் வந்து திமுக எடுக்கிற படத்துக்கு இவங்க வந்து ஒரு டப்பிங் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இன்னைக்கு மக்கள் பார்க்குறாங்க.
ம்
அதாவது காங்கிரசுடைய சுயத்தன்மையை இழந்து இன்றைக்கு திமுகவினுடைய ஒரு அங்கமாகி விட்டதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்
இன்றைக்கு அண்ணா திமுக பாஜகவை நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்து களம் கண்டாங்கல்ல, அப்ப எதிர்க்க வேண்டிய நேரத்தில் எதிர்ப்பதும் ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் ஆதரிப்பதும் இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய சுயத்தன்மை.
ஓகே. ம்.
அதை தான் இன்றைக்கு ஐயா புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வந்து பிஜேபி நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்தோம், சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு வந்து திமுகவை விரட்டி அடிக்கணும்னா ஒரே வழி இன்றைக்கு எல்லா கட்சிகளும் ஒன்று சேரணும். அப்ப பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணி அமைத்து களம் காண்றது இதுதான் வந்து ஒரு ஜனநாயகம், இதுதான் சரியா இருக்கும்.
அதே ஜனநாயகத்தை தான் திமுகவும் ஃபாலோ பண்ணுது.
அப்ப
அதனால தான் மாற்றுக் கட்சிகள் வந்து என்ன பேசினாலும் அது வந்து அதுக்கான இடம் கொடுக்க அப்படின்னு ரஜினி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னார்.
இல்ல, அதாவது இவங்க வந்து இப்ப பேசுறாங்கல்ல, ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும். இப்ப வேந்தர் தொலைக்காட்சியில உட்கார்ந்துட்டு பேசுறத ஐயா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அதிகாரமா சொல்ல முடியுமா?
ம்.
இன்றைக்கு தொண்டர்கள் பூரா புழுங்கி கிடக்குறாங்க.
ஒரு தொண்டன் என்ற அடிப்படையில் நான் கோரிக்கை வைக்க ரெடியா
திமுக
இல்ல, அவருடைய
இருக்கேன்.
அதாவது
மனநிலையை சொல்றார்.
என்
அவருடைய என்னுடைய மனநிலையை
சார்
மனநிலையை தமிழ்நாடு
பிரதிபலிக்கிறேன்னு சொல்றார்.
சார்
காங்கிரசிடம் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
ம்.
ஆனால் வந்து எங்க டெல்லி தலைமை என்ன முடிவெடுத்தாலும் அது கட்டுப்படுற ஒரு தொண்டனாக நான் பேசுவேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதாவது சார் ராகுல் சாரும் ஸ்டாலின் சாரும் இன்றைக்கு வந்து அண்ணன் தம்பியா இருக்கலாம் சார், அதுல வந்து பிரச்சனை இல்லை.
சரி.
அரசியல் தலைவர்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாட்டினுடைய இந்த தட்பவெப்ப சூழ்நிலை அரசியலுக்கு திமுக இன்றைக்கு மக்கள்ல வந்து எந்த அளவுல வந்து மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கிறாங்க, அந்த அடிப்படையில நீங்க ஒரு கூட்டணி கட்சியை தேர்வு செஞ்சீங்கன்னா காங்கிரஸ் ஒரு சுயமான கட்சி திமுக கூட்டணியில இருக்குன்னு முடிவெடுக்கலாம்.
என்ன சார்,
இன்றைக்கு வந்து
இல்லை இல்லை,
அதிமுக கூட்டணிக்கு காங்கிரஸை கூப்பிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு சார் நீங்க சொல்றதை பார்த்தா.
அது
இல்ல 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 அதான் நியாயத்தையும் நடுநிலையாவும் அதிமுக சார்பா அந்த கேள்வியை வைக்கிறோம்.
சரி.
அப்ப திமுகவிற்கு பல்லாக்கு தூக்குறதை தவிர வேற எந்த வேலையும் கூட்டணிக்கு இல்லையா? தமிழ்நாட்டுல இன்னைக்கு மக்கள், டெல்டா மாவட்ட மக்கள் பாடுபடுறாங்க, எல்லா துறை மக்களும் இருக்கிறாங்க. தேர்தல் வாக்குறுதி முச்சூடும் பொய், ஏமாற்று வேலை, இவ்வளவும் செஞ்சுட்டு திமுக 26 சட்டமன்ற தேர்தலில் மக்கள்கிட்ட போய் இவங்க என்ன முழக்கத்தை முன் வைப்பாங்க?
ம்
திமுக ஆட்சி இந்த அளவு 4.5 வருஷத்துல என்ன நாட்டு மக்களுக்கு செஞ்சுச்சுன்னா இவங்கள்ட்ட என்ன பதில் இருக்கு? மக்கள் கேட்கிற கேள்விக்கு என்ன பதில்
ம்
நிறைய பதில் இருக்கு சார்,
இருக்குது?
ம்
இல்ல எந்த சார்.
நிறைய பதில் இருக்கு சார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய அந்த வேகம் வந்து நிச்சயமாக அவர்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள்.
அதாவது சார் சார் பாருங்க,
ம்
பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, உண்மைதான்.
அதாவது சார்
ம்
ஆனால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற ஒரு 10 வாக்குறுதியே
சார் இருங்க சார்,
ம்
மக்கள் மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு வாக்குறுதிகளாக அமைந்திருக்கிறது.
சார்
சரி, அவர் பேசிட்டு.
அதை வைத்தே திமுக வெற்றி
சார் இருங்க sir, sir sir
சரி, அவர் பேசிட்டு
பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
sir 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 நீட்டுக்கு வந்து கையெழுத்து வாங்குனீங்க, நீட்டுக்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னீங்க, செங்கலை தூக்கிட்டு வந்து எய்ம்ஸை கொண்டு வந்து தரேன்னு சொன்னீங்க, கல்வி கடனை தள்ளுபடி பண்றதா சொன்னீங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை சொன்னீங்க.
பேசுங்க பேசுங்க சீனிவாசன்.
எதையாவது திமுக அரசு 4.5 ஆண்டுகள்ல மக்களுக்கு செஞ்சிருக்கிறாங்களா? மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் நெஞ்சை நிமிர்த்தி நான் இதை செஞ்சுட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ற திராணி திமுக கூட்டணிக்கு கிடையாது சார்.
ம்
இன்றைக்கு திமுக கூட்டணியில இருக்கிற அந்த கட்சிக்காரங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களே எடுத்துக்கோங்க, அந்த தோழர்கள் இன்றைக்கு வந்து இந்த சாம்சங் விஷயத்துல என்ன நிலைப்பாடு, திமுக நிலைப்பாடு சொல்ல முடியுமா? காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு இப்ப சொன்னார்ல ஐயா, படிப்படியா சீட்டு கொடுத்து இன்னைக்கு குறைஞ்சு கடைநிலையில நிக்கிறோம்.
ம்
அதற்கு ஏதாவது பதில் திமுக இருக்குதா? இல்ல. அப்ப ஒரு ஜனநாயகம் என்று கூட்டணி என்பதை கூட்டணி சரிபாதி பார்ட்னர்ஸை சரிப்படுத்த கூட முடியாத திமுகவை நம்பி திமுக கூட்டணி உடையிற கூட்டணி சார். இந்த 6 மாத காலத்துல திமுக கூட்டணி நிச்சயமா உடையும்.
ம்
அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி, மக்கள் நம்பிக்கைக்குரிய கூட்டணி. அதனால நிச்சயமா அதிமுகவை நோக்கி மக்கள் வந்து வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறாங்க.
சரி, ரைட் சார்.
இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சி ஒரு சோதனை ஆட்சி, விடியாத ஆட்சி. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணி முலாம் எந்த வகையில நீங்க பூசினாலும் ஐயா வைகோ பேசுறாரு, ஐயா வைகோ பேசுறதா துரை வைகோ பேசுவாரா? அப்ப துரை வைகோ திமுகவை எதிர்க்கிறாரு, இவர் வந்து திமுகவுக்கு லாவணி பாடுறாரு.
ம்
அப்ப கரூர்ல நடந்த இந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பு திமுக மீது மக்கள் வைக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்ல தன்னுடைய கோபத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. அப்ப அதெல்லாம் புரிஞ்சுக்காம திமுக சாயம் பூசி திமுக கூட்டணிக்கு பல்லாக்கு தூக்குற வேலையை காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளும் இவங்க பண்றாங்க அப்படின்னா மக்களால் நிச்சயமா புறக்கணிக்கப்படுவாங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க.
ரைட்
இல்ல சார், ஒரு அதிமுக ஒரு வலிமையான இயக்கம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஒரு வலிமையான தலைவர்னு தவெகவோட தொண்டர்கள் இன்றைக்கு வந்து தலைமையோட உத்தரவு கூட கேட்காம இன்றைக்கு அதிமுகவிற்கு வந்து இசைவு தெரிவிக்கிறாங்கன்னா ஒரு கட்சியுடைய பாங்கு அந்த கட்சியினுடைய வலிமையை காட்டுது.
ரைட். ம் சரி, ரைட்.
அதனால திமுக எதிர்ப்புல அதிமுக தலைமையில எல்லாம் ஒண்ணு சேரணுங்கிறதா மக்கள் விருப்பங்கிறத நான் பதிவு செய்யறேன்.
நன்றி நன்றி நன்றி.